திமுகவிற்கு மிகப்பெரிய அச்சம் வந்துவிட்டதுன்னு நான் பார்க்கிறேன். இது வந்து இருமுனை போட்டியாக மாறி இருப்பதும், களம் வந்து நாம் தமிழருக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருப்பதும் அவர்களால் உணர முடியுது. குறிப்பாக இந்த பெரியாரை பற்றிய பேச்சுக்களுக்கு பிறகு அது வந்து ஒரு பொருளே இல்லை, அதனால வந்து வாக்கு வங்கி வந்து எந்த விதத்திலையும் நாம் தமிழர் கட்சி இழக்காது, மாறா நாம் தமிழர் கட்சி பல மடங்கு வாக்குகளை பெருக்கிக் கொள்ளுது அப்படின்ற விஷயம் அவர்களுக்கு களத்தில் புரியுது. நாம் தமிழர் கட்சி பரப்புரைக்கு போகாமல் தடுக்கிறாங்க. போன முறை 4-5 கட்சி இருந்ததுனால அவர்கள்லாம் போயிடுவாங்க, எல்லாரையும் தடுக்க முடியாதுன்றதுனால வாக்காளர்களை பட்டியல் அடித்து கொண்டு போய் ஒழிச்சு வச்சாங்க. அவங்கள சுற்றுலாக்கு அனுப்புனாங்க. போலியான காது குத்துக்கள், சடங்குகள், அதாவது வயசுக்கு வந்த விழாக்கள், மஞ்சள் நீராட்டு விழாக்கள்லாம் நடத்தி அங்கே மக்களை தேக்குனாங்க. அப்போ அதையும் தாண்டி தானே நாம் தமிழர் கட்சி செயல்பட்டது. அதே போல் செயல்படுவோம். இது என்ன, இதை செய்ய மாட்டாங்கன்னு திமுக நம்ம எதிர்பார்த்திருந்தா தவறு. திமுகவை தண்டிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு அப்போ ஒரு வாய்ப்பாக வந்து இது நாம் தமிழர் கட்சி தான் அமையும். அந்த விதத்தில் தான் வாக்கு பதிவு அமையுமே தவிர இதுக்கும் அதுக்கும் துளியும் பாதிப்பு இல்லை என்று நான் கருதுகிறேன். இதுவே ஒருவேளை இருந்தால் அது ஒரு சேலஞ்சுன்னு நான் நினைக்கிறேன். இல்லை அப்படி நிறுவ வேண்டிய பொறுப்பு தேவை நாம் தமிழருக்கு, அது நிறுவி காட்டுன்றேன். இப்போ எடுத்ததை விட பல மடங்கு வாக்கு எடுத்து காமிச்சிடும் நான் சொல்கிறேன். அப்படி பெரியாரோட கோட்பாடு பேசி தரணும்னா அது நம்ம தேர்தல் முடிவுகளில் பார்ப்போன்றேன். ஒரு 15 நாட்களுக்குள்ள ஒலி வாங்கி சின்னத்தை, மைக் சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு நம்மளால 36 லட்சம் வாக்குகளை வாங்கிட முடியும் அப்படின்னா இனி வாழ்நாள் பூரா இருக்க.
கண்டிப்பா.
இப்போ என்ன சின்னம் எடுக்க போறோமோ அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு கொடுக்கப்படுகிற சின்னம். இனி அந்த கட்சி வாழ்நாள் முழுக்க இருக்க போகிற சின்னம் தான் நான் கருதுறேன். அப்போ வாழ்நாள் பூரா இருக்கிற சின்னத்தை கொண்டு சேர்ப்பதற்கு எவ்வளோ முயற்சி எடுப்போம் நம்ம, நீங்கள் அதை யோசிச்சு பார்த்துங்க. அது நமக்கு நம்ம ஐடி விங்கில் இருக்கிற ஆட்களோ இல்லை தம்பிகளோ அந்த விஷயத்தில் நம்ம அதை பற்றி எந்த கவலையும் பட தேவையில்ல, அதை சிறப்பாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று தான், அந்த சின்னம்.
Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் மகாலட்சுமி நாச்சியப்பன். இன்று நம்மோடு அரசியல் அரங்கத்தில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், சிறப்பாக இருக்கும்.
நலமா இருக்கீங்களா சார்? இப்போ தமிழகத்துல பாத்தீங்கன்னா ஈரோடு தேர்தல் தான் பரபரப்பான ஒரு விஷயமா பேசப்படுது. அதுல பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் சார்பாக போட்டியிடக்கூடிய சீதாலட்சுமி அவர் மீதும் 8 பேர் மீதும் வந்து வழக்குகள் பதியப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்ல, வீடு வீடா போய் பிரச்சாரம்லாம் பண்ணக்கூடாது, துண்டு பிரசுரங்கள்லாம் விநியோகிக்க கூடாது அப்படின்னு பல ஒடுக்குமுறைகள் வந்து நாம் தமிழர் கட்சியின் மீது திணிக்கப்படுது இல்லையா? இந்த ஒடுக்குமுறைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திமுகவிற்கு மிகப்பெரிய அச்சம் வந்துவிட்டதுன்னு நான் பார்க்குறேன். இது வந்து இருமுனை போட்டியாக மாறி இருப்பதும், களம் வந்து நாம் தமிழருக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருப்பதும் அவர்களால் உணர முடியுது. குறிப்பாக இந்த பெரியாரை பற்றிய பேச்சுக்களுக்கு பிறகு அது வந்து ஒரு பொருளே இல்லை. அதனால வந்து வாக்கு வங்கி வந்து எந்த விதத்துலையும் நாம் தமிழர் கட்சி இழக்காது. மாறா நாம் தமிழர் கட்சி பல மடங்கு வாக்குகளை பெருக்கிக் கொள்ளுது அப்படின்ற விஷயம் அவர்களுக்கு களத்தில் புரியுது. அப்போ என்ன பண்ணலாம்? இப்போ நாம் தமிழரோட வாக்கு வங்கியை இல்லை எதிர்பார்க்கக்கூடிய குறைஞ்சது ஒரு 50,000க்கு மேலே எதிர்பார்க்கக்கூடிய வாக்குகளை விகிதத்தை குறைக்க என்ன பண்ணலாம் அப்படின்னும் பொழுது அது வந்து தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற அதிகாரிகளை, அவங்க தமிழக அரசு அதிகாரிகள் தான் அடிப்படையில் இந்த 15 நாட்களுக்காக அவங்க வந்து தேர்தல் அலுவலர்களாக வேலை செய்வாங்க. அவர்களை பயன்படுத்தி இந்த பிரச்சாரத்தை, அதாவது வந்து பரப்புரையை மக்களை போய் நாம் தமிழர் அடையிறத குறைக்கிறதுக்கான மட்டுப்படுத்துறதுக்கான வாய்ப்பு என்ன, இவருடைய கட்சி போட்டியே இடலை, களத்திலேயே இல்லை அப்படின்ற எண்ணம் வரும் போல செயல்படுத்துறதுக்காக போடப்படுகிற பொய் வழக்குகள் தான் நான் கேட்குறேன். இப்போ எப்படி பண்ணுறது? பதாகைகள் கொடுக்கக்கூடாது, வச்சிருக்கக்கூடாது, துண்டறிக்கை கொடுக்கக்கூடாது, ஆட்களை கூட்டிகிட்டு போய் பண்ணக்கூடாதுன்னா அப்போ ஜனநாயகத்தில் வேறு என்ன வழி இருக்குன்னு சொல்ல சொல்கிறேன். அவங்க பணம் வச்சுருக்காங்க, பணத்தை கொடுத்து டிவியில் செய்தித்தாளில் தினம் போகிற இடங்கள்ல அவங்களால கொடுக்க முடியும். அப்போ நாம் அதை செய்ய முடியாதுல்ல, அந்த பொருளாதார வசதி இல்லை. அப்போ நாம் தமிழர் கட்சி வந்து பரப்புரையிலே ஈடுபடக்கூடாது. பரப்புரையில் ஈடுபட்டாலே அது வந்து நான் திமுகவுடைய வாக்கு வங்கி சரிவுக்கு பெரிய காரணமாக அமைஞ்சிரும். அதனால் அது இல்லாமல் இருக்கிறது, நாம் தமிழர் போட்டியிடுது அப்படின்றதே காட்டாமல் இருப்பதற்காக போடப்படுகிற வன்மமான பொய் வழக்குகள் தான் நான் பார்க்குறேன். இதில் வந்து பாஜகவும் சேர்ந்துருக்கும்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இல்லைன்னா தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சிருக்கக்கூடிய பாஜக அதை நெறிப்படுத்துகிற முயற்சிகளை பண்ணலாம். எல்லா இடத்துலையும் தம்பிகள் வந்து என்னென்னைக்கு நம்ம போய் பரப்புரை செய்ய போகிறோம், தேதி வாரியாக பகுதி வாரியாக பட்டியலிட்டு கடிதங்களை தயார் பண்ணி அந்த 300க்கும் மேற்பட்ட கடிதங்களை கொடுத்துருக்குறாங்க. அப்படி தான் முறை அதை கொடுத்துருக்குறாங்க. அப்போ கடிதம் கொடுத்தா பரப்புரைக்கு அனுமதி கொடுக்க வேண்டியது அது ஆட்டோமேட்டிக்காக தான் நடக்கும். நாங்களாம் தேர்தலில் போட்டிகிட்டு இருக்கிறோம், கொடுத்தா அதை நடக்கும். ஏதோ ஒரு இடத்துல மட்டும் கிளாஷ் ஆகுது, ஒன்று ஒன்று அவங்களும் ஒரே தேதியில் வர்றாங்க. அப்போ வந்து அதை மாற்றி அமைக்கலாம், இன்றைக்கி வேணாம் இன்னொரு நாள் வச்சுக்கோங்க, இந்த தேதியை மட்டும் மாற்றி கொடுங்கன்னு தேதியை மாற்றி வாங்குவாங்க. இப்போ இது எந்த மாதிரி சூழ்நிலையில் நடக்கும்னா, 5 கட்சி 6 கட்சி போட்டியிடுது. இப்போ திமுக போகும்போது அங்கே பாஜக, நாம் தமிழர் இல்லை வேறு இன்னொரு கட்சி என்னது இங்கெல்லாம் ஒன்றா போயிடக்கூடாது.
கண்டிப்பா அந்த பலமுனை போட்டிகள் நிலவும் போது
போகும்போது என்ன ஆகும்னா ஒருத்தர் ஒருத்தர் கலந்து சண்டையாகிட போகுதுன்றதுக்காக காவல்துறை அனுமதி மறுக்கும். அது பொதுவாக நடைமுறை. இருக்கிறது 2 பேர் தானே. ஈரோடு கிழக்குலேயே கிழக்கில் அவங்க பண்ணால் மேற்கில் நம்ம பண்ண முடியும், வடக்கில் அவங்க பண்ணால் நம்ம தெற்கில் பண்ண முடியும். அப்போ அனுமதி மறுப்புன்ற கேள்வி எங்கேருந்து வருது? அனுமதி மறுப்புக்கு அங்கே வேலையே இல்லை. நீங்கள் எங்களுக்கு தான் நாங்கள் முன்னக்கூட்டி கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு மறுத்து மாற்றி கொடுங்க, அப்படி கொடுக்கப்படவே இல்லை. உண்மையிலேயே சமமான தளத்தில் இது கையாளப்படுதுன்னா எத்தனை மனுக்கள் அனுமதி கேட்டு திமுக கொடுத்த மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன அல்லது அனுமதி மறுக்கப்பட்டது. ஏன் அப்படி மறுக்கப்படலன்னா ஏன் மறுக்கப்படல? அப்படி நிகழணும்ல, சமமாக நடந்தா.
கண்டிப்பா.
அப்போ நிகழ நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குன்னா, எங்கே கொடுத்தாலும் இவங்க இதை தான் செய்யறதுக்கு செயல் திட்டமாக வச்சுருக்காங்க. நீங்கள் அனுமதி இல்லை, நீங்கள் கூட்டமாக போகக்கூடாது, நீங்கள் 4 பேருக்கு மேலே போகக்கூடாது, நீங்கள் 5 பேருக்கு மேலே போகக்கூடாது, இத்தனை பதாகைக்கு மேலே வச்சிருக்கக்கூடாது, இது போன்ற என்னென்ன நெருக்கடியெல்லாம் இருக்குமோ அதை வந்து பாஜகவின் மறுவடிவமாகவே மாறி திமுக செயல்பட போகுது. அதோட முன்னோட்டம் தான் இந்த வழக்குகள்னு நான் புரிந்து கொள்கிறேன். இப்போ தம்பிகள் என்ன பண்ணணும்னா, இந்த வழக்குகளை பற்றி கவலை இல்லாமல் இன்னும் பல வழக்குகள் போட்டோம். வழக்கு நமக்கு வழக்கு இல்லாமல் விடியாது கிழக்குன்னு சொல்லுவாங்கள்ல. இப்போ அதன்படி பார்க்கும்போது நமக்கு இன்னும் நிறைய வழக்குகள், இன்னொன்று வழக்கு வாங்குறதுன்னு நாம் தமிழரோட சிறப்பு, அதனால் வழக்குகளை வாங்குவோம் நம்ம. அதனால் நம்ம பரப்புரையை குறைத்து கொள்ள வேண்டாம் என்றது நான் நினைக்கிறேன். அது தம்பிகளுக்கு சொல்ல விரும்புகிறேன்.
இப்போ வந்து மக்களிடமே உங்களை நெருங்க விடக்கூட முடியாத அளவுக்கு வந்து பல ஒடுக்குமுறைகள் வந்து நிகழ்த்தப்படுது. அப்படி இருக்கும்போது அந்த வெற்றி கனி அப்படின்றது ஒரு எப்படி எட்டி பிடிக்க போறீங்க அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை, அது ஒரு போராட்டத்தில் தானே. இப்போ போன முறை இப்போ என்ன பண்ணாங்க, இந்த முறை நம்ம போகாமல் தடுக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி பரப்புரைக்கு போகாமல் தடுக்கிறாங்க. போன முறை 4-5 கட்சி இருந்ததுனால அவர்கள்லாம் போயிடுவாங்க, எல்லாரையும் தடுக்க முடியாததுனால வாக்காளர்களை பட்டியல் அடித்து கொண்டு போய் ஒழிச்சு வச்சாங்க. அவங்கள சுற்றுலாக்கு அனுப்புனாங்க. போலியான காது குத்துக்கள், சடங்குகள், அதாவது வயசுக்கு வந்த விழாக்கள், மஞ்சள் நீராட்டு விழாக்கள்லாம் நடத்தி அங்கே மக்களை தேக்குனாங்க. அப்போ அதையும் தாண்டி தானே நாம் தமிழர் கட்சி செயல்பட்டது. அதே போல் செயல்படுவோம். இது என்ன, இதை செய்ய மாட்டாங்கன்னு திமுக நம்ம எதிர்பார்த்திருந்தா தவறு. இதெல்லாம் இதை விட மோசமாக செய்வாங்க நம்ம எதிர்பார்க்கலாம். அதையும் தாண்டி நம்ம வெல்லுவோம், அதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் இந்த திமுகவோட இந்த அராஜக போக்கு இருக்குல்ல, இந்த கொடூர போக்கு, இந்த போக்கு மக்களால் பார்க்கப்படும்ல, ஏன் வர முடியும் அதை பற்றி நம்ம பேசுவோம்ல. இப்போ அதற்கான விளைவாக கூட நமக்கு வாக்கு வங்கி கூடும், அதை நம்ம செய்ய முடியும் தான் நான் நம்புகிறேன்.
இன்னைக்கு வேர்ல்டு ட்ரெண்டிங்ல பாத்தீங்கன்னா சீமான் சின்னம் ஒளி வாங்கி அப்படின்றது தான் வேர்ல்டு ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. அதாவது மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சி அப்படின்னே இதை சொல்லலாம். இது ஈரோடு கிழக்கு தேர்தலில் உங்களுக்கு கை கொடுக்குமா?
இன்னும் இப்போது நமக்கு விவசாயி இன்னும் உறுதி ஆகலை, அதில் வேறு சில நடைமுறை சிக்கல் இருக்குது, அது ஒரு பக்கம் இருக்குது. இறுதியான வடிவம் நாம் தமிழருக்கு இதுதான்ற சின்னம்னு உறுதி பண்ணலை நம்ம. அப்போ இப்போ நமக்கு போன முறை அறிமுகமாயிருக்கிற அதே ஒலி வாங்கி சின்னம், மைக் சின்னமும் இந்த வாட்டி வந்திருக்குன்னும் போது அது கூடுதல் பலம் தான்.
ஆமா, நிச்சயமா அது உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்தது அப்படின்னே சொல்லலாம் இல்லையா?
ஆமாம், அங்கே உண்மையாக அந்த விதத்தில் நம்ம மைக்கு மூலமாகவே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நம்ம. அது அப்படி, அது சரிதான். ஆனால் அது நம்ம கடைசி வரைக்கும் அதை அந்த ஒலி வாங்கியே நம்ம கொண்டு போகிற எண்ணம் இல்லை. இப்போ அதை மாற்றணும்னு தான் என்ன இருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து சென்ற முறையே இப்போ மக்களுக்கு அது பழக்கமாக இருக்கிறதுனால இந்த முறை மைக்கை ஒரு இடைத்தேர்தலில் கொண்டு போகிறதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்காது. அது வேறு ஒரு மற்ற சின்னத்தை விட இப்போதைக்கு மைக் என்பது நமக்கு கூடுதல் பலமாக தான் இருக்கும்னு பார்க்கலாம். அந்த விதத்தில் மைக்கை வச்சு இந்த முறை களமாடுவோம்.
இப்போ வந்து அது நிரந்தர சின்னமா ஆக்குறதுக்கான அந்த ஐடியா இல்லைங்களா நாம் தமிழர் கட்சிக்கு?
இல்லை, நான் அது அண்ணன் வந்து அப்படி கருதலை. மைக்குன்றது ஒரு ஒரு விருப்ப தேர்வாக அது இல்லை, அதுவே தான் வேணுன்ற தேர்வாக இல்லை, அது யதார்த்தமாக அமைஞ்சிடுச்சு. ஆனால் வேறு வேறு சின்னங்களுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் அதுக்கான நடைமுறைகள், அதற்கான அப்பீல் என்ன டிஸ்பியூட் தீர்க்கிறதுக்கான ஆயங்கள்லாம் இருக்குது. இப்போ அங்கெல்லாம் போயிட்டு அது முடியலன்னும் போது தான் மற்ற எதையும் சிந்திக்கணும் நம்ம. இப்போதைக்கு இந்த தேர்தலுக்கு ஏற்கனவே நம்ம கையில் வச்சிருந்த மைக்கை இப்பயும் கொடுக்காம சதி பண்ணலாம். ஆனால் சட்டப்படியான அதுக்கான வாய்ப்பு இல்லாத போயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி ஒரே ஒரு கட்சி தான் போட்டிடுது, வேறு யாருக்கும் அதை கொடுத்துட்டேன்னு நாளைக்கு இந்த உதவாத கதைகளை சொல்ல முடியாது. அந்த மாதிரி சிக்கல் வந்துடும் நாளைக்கு, அது மறுபடியும் பேசு பொருள் ஆகிடுன்ற அதன் அடிப்படையில் தான் அதே மைக் சின்னம் கொடுக்கப்பட்டிருக்கு தற்காலிகமாக நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்போ வந்து நீங்க ஒரு மாநில கட்சியா அந்தஸ்து பெற்ற பிறகு எங்களுக்கு ஏறு விவசாயி வேணும், புலிச்சின்னம் வேணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை தேர்தல் ஆணையம் கிட்ட வச்சிருக்கீங்க. அப்படி இருக்கையில தேர்தல் ஆணையம் அதை மறுத்ததற்கான காரணம் என்னவா இருக்கும் சார்?
இல்லை, அவங்க விவசாயின் போது கன்ஃபியூஷன், சிமிலர் சிம்பிள்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஒரே மாதிரியான சிம்பிள். இப்போ ஏர் விவசாயி இருக்குது, கரும்பு விவசாயி இருக்குது, ஏர் உழவன் இருக்குது, கதிர் அருவாள் விவசாய சின்னம் இருக்குது, கதிர் விவசாய சின்னம் இருக்குது.
ஆமா,
இப்போ சிமிலாரிட்டி இருக்குது, அதனால் சிமிலாரிட்டி இருக்கிறதுனால அதை கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ அதற்கான சட்ட நடவடிக்கைகளை நம்ம எடுக்கணும். விவசாய சின்னம் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு மிக நெருக்கமான சின்னம். அந்த சின்னம் கிடைக்கல, கிடைச்சா சிறப்பாக இருக்கும். புலி ஏற்கனவே கேட்டிருந்தோம். புலியும் வந்து தமிழர் பண்பாட்டையும் நெடுங்கால நாகரிகத்தையும் அரசாட்சியையும் சொல்லுகிற ஒரு சின்னம். அந்த விதத்தில் புலி கிடைச்சிருந்தாலும் சிறப்பாக இருக்கும். புலியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வாழும் மிருகம், அதை வந்து நம்ம கொடுக்கறதுலன்னு ஒரு கோட்பாடாக பாலிசி மேட்டராக அதை நாங்கள் வச்சுருக்கிறோம். அதனால் எந்த உயிரோடு இருக்கிற மிருகங்கள் அதில் அதை கொடுக்கறதில்லைன்றது அதை காரணமாக சொல்லியிருக்காங்க. இதுதான் தொடர் சட்ட நடவடிக்கைகள் இருக்குது. அது நம்ம இன்னும் இன்னும் சிறப்பான சின்னம் இது கிடைக்காதுன்னா வேறு ஏதாவது ஒரு சிறந்த சின்னத்துக்கான முன்னெடுப்புகளை எடுக்கணும். சிறந்த சின்னம், அதாவது ஒரு சின்னம்னா அப்படி ஒட்டுமொத்தமாக ஒரு சின்னமே ஒட்டுமொத்த தமிழர்களையும் அது வெளிக்காட்ட நிகராலும் செய்கிற அளவுக்கு காட்டுகிற அளவுக்கான ஒரு சின்னத்தை தேர்வு செய்து அதில் புதிதாக வரைந்த கூட கொடுக்கலாம். அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. இதுதான் வேணும்னு ஒரு புதிய சின்னத்தை கூட நம்ம பட்டியல் இல்லாத சின்னத்தை கூட வரைந்து நம்ம கொடுக்க முடியும். இப்போ அதற்கான நடவடிக்கைகள் எடுக்கலாம். அது கொஞ்சம் தூர இது, இந்த இடைத்தேர்தல் வச்சுட்டு நம்ம அதை செய்ய முடியாது. அதனால் அதை செய்வோம்.
இப்ப திரும்பவும் வருகிற தேர்தலில் 2026 அடுத்த தேர்தல் ரொம்ப காலம் இல்லை இல்லைங்களா? இப்ப திரும்ப நீங்க சின்னம் மாத்தணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சா இது மக்களிடையே பல குழப்பங்களை உருவாக்கும் இல்லைங்களா?
இல்லை, நீங்கள் சொல்கிற சார், இந்த நடைமுறையில் அந்த சிக்கல் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் வேறு வழி இல்லைல்ல, அதை தான் செய்ய முடியும். ஒரு 15 நாட்களுக்குள்ளே ஒலி வாங்கி சின்னத்தை, மைக் சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போயிட்டு நம்மளால் 36 லட்சம் வாக்குகளை வாங்கிட முடியும் அப்படின்னா, இனி வாழ்நாள் பூரா இருக்க போகிறோம்.
கண்டிப்பா.
இப்போ என்ன சின்னம் எடுக்க போகிறோமோ அது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு கொடுக்கப்படுகிற சின்னம். இனி அந்த கட்சி வாழ்நாள் முழுக்க இருக்க போகிற சின்னம் தான் நான் கருதுறேன். அப்போ வாழ்நாள் பூரா இருக்கிற சின்னத்தை கொண்டு சேர்ப்பதற்கு எவ்வளோ முயற்சி எடுப்போம் நம்ம, நீங்கள் அதை யோசிச்சு பார்த்துங்க. அது நமக்கு நம்ம ஐடி விங்கில் இருக்கிற ஆட்களோ இல்லை தம்பிகளோ அந்த விஷயத்தில் நம்ம அதை பற்றி எந்த கவலையும் பட தேவையில்ல, அதை சிறப்பாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க. ஆனால் ஒன்றே ஒன்று தான், அந்த சின்னம் இனி ஒரு மாற்றத்துக்கு உட்படாத சின்னமாக ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தமிழர் கலாச்சாரத்தையும் தமிழர் உரிமைகளையும் காட்டுகிற சின்னமாக அது அமையணும். அந்த விதத்தில் ஒரு சின்னத்தை வந்து நம்ம உண்டு பண்ணி அதை பெற வேண்டிய தேவை, அதை நோக்கி நகர்வு அவசியமாக இருக்குது. அது கூடிய விரைவில் முடிஞ்சிட்டா, குறைந்தது இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே முடிஞ்சிட்டா, அடுத்து நம்ம வந்து அதை டிசம்பர்லேருந்து அதை அடுத்த ஏப்ரல் மேக்குள்ளே கொண்டு போய் சேர்ப்பதுக்கு எளிதாக இருக்கும். ஆனால் there is a long way to go. இன்னும் ரொம்ப தூரம் அதை பொறுத்த வரைக்கும், அந்த நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் போக வேண்டிய தேவை இருக்குது.
இப்போ சீமான் அவர்களின் அந்த பெரியார் சர்ச்சை வந்து இன்ன வரைக்கும் ஓயவே இல்லை. ஜான் பாண்டியன் அவர்கள் கூட நேற்று வந்து சீமான் அவர்களினுடைய கருத்து சரிதான் அப்படின்ற மாதிரி ஆதரவு கொடுத்திருந்தாரு. அப்படி இருக்கையில பெரியாரினுடைய மண்ணிலேயே போய் நாம் தமிழர் கட்சி போட்டியிடும் போது அந்த கள நிலவரம் எப்படி இருக்கும் சார்?
நீங்கள் பெரியார் மண்ணுன்னு ஒரு மீம்ஸ் பார்த்தேன். பெரியார் மண் ஒரு யூனிட் 9,000 ரூபாய் அப்படின்னு மீம்ஸ் போயின்னு இருக்குது. அப்படி வேணால் அந்த மண் இருக்கலாம், அப்படி ஒன்று இல்லைன்னு தான் நான் சொல்கிறேன். அது வந்து ஒரு சனாதானத்தை கட்டமைப்பது போல ஒரு பெரியாரிசத்தை கட்டமைக்க முயற்சி செய்கிறாங்க. பெரியார் எதையுமே செய்யவில்லை என்று நாம் சொல்லலை, பெரியார் தான் எல்லாவற்றையும் செய்தார் என்று சொல்வது நம்ம ஏற்கல. அங்கே தான் அடிப்படை முரண். திமுக என்கிற கட்சிக்கு எந்தவித அரசிந்தனையும் நேர்மையும் ஒழுங்கும் ஒழுக்கமும் கிடையாது. திமுக என்கிற கட்சி ஒரு நிலையான கோட்பாட்டை கொண்ட கட்சி கிடையாது. சொல்லிப்பாங்க கம்யூனிஸ்ட், நீங்கள் கம்யூனிஸ்டுகள் கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், எங்களுக்குள்ள கம்யூனிஸ்டும் இருக்குது அப்படின்னு திமுக சொல்லும். சனாதானத்தை பற்றி கேட்டீங்க, இந்துஸ் இருக்காங்கன்னா எங்களுக்குள்ள 90 விழுக்காடு இந்து, அதை வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொல்லுவார். நீங்கள் சாதி மறுப்பு சொல்றீங்கன்னா எங்களுக்குள்ள சாதி மறுப்பு இருக்குது திமுக சொல்லும். சமூக நீதிக்கான கட்சி எங்களுக்குள்ள இருக்குன்னு திமுக சொல்லும். அப்போ என்னதான் இருக்குன்னு தெரியாது. எதை கேட்டாலும் எப்படி பாஜக எல்லா கோட்பாட்டையும் எப்படி சனாதனத்தை எதிர்த்த வள்ளலாரையும் வைகுண்டரையும் தனக்குள்ளேயே வாங்கிட்டு அவங்களும் இந்து மதம் தான். கடுமையாக பௌத்தமும் சமணமும் இந்து மதத்தை எதிர்த்தது, அன்றைய சைவமும் வைணத்தை எதிர்த்தது. அப்படி எதிர்த்த மதங்களையே இந்து மதத்துக்குள்ளே கொண்டு வந்து சேர்த்துக்கிச்சு இந்த சனாதன கோட்பாடு. எப்படி பாஜக இது எல்லாத்துக்கும் உரிமை கொண்டாடுதோ, தனக்கென்று சொந்தம் கொண்டாடி கொள்கிறதோ, அதை போல தான் உலகத்தில் இருக்கிற எல்லா கோட்பாடையும் திமுக சொந்தம் கொண்டாடி கொள்கிறது. திமுக தனக்கென்று எந்த கோட்பாடையும் வச்சில்லைன்னு நான் பார்க்குறேன். நான் நெடுதால் பார்வைக்கு பிறகு எதை கேட்டாலும் எங்களுக்குள்ள இருக்குதுன்றாங்க. கடைசியாக அவங்க சொல்லியிருக்கிறது எங்களுக்குள்ளேயும் 90 விழுக்காடு வந்து இந்துக்கள் தான் சொல்லியிருக்கிறதுல பாஜக கோட்பாடே சேர்ந்து வந்து திமுக உள்வாங்குது.
அப்படின்ற பார்வை தான் என்னோட பார்வைக்கு படுது. அப்போ இந்த திமுகவிற்கு ஓடி ஒளிந்து கொள்ள இடமே ஒன்று இல்லை. நாங்கள் வந்து இப்போ காங்கிரஸ்காரங்களை கேட்டால் கூட ஒருவேளை சொல்லிட முடியும், நாங்கள் எங்கள் காமராஜர் போல் ஒரு ஆட்சி கொடுக்க முடியும்னு நாங்கள் சொல்லிட முடியும். பாஜக காரர்கள் கூட ஒரு தவறி நாங்கள் வந்து வாஜ்பாய் ஆட்சியை கொடுப்போம்னு கூட ஒருவேளை தவறு ஏதோ ஒன்று சொல்லிட முடியும். சிறந்த ஆட்சியோ இல்லையோ அதையாவது குறிப்பிட்டு காட்டணும். திமுக காரர்கள் யாரை சொல்லுவாங்க? நாங்கள் கருணாநிதி போல் ஆட்சி கொடுப்போம் சொல்லிட முடியுமா? வாய்ப்பு இருக்குதா? அப்படி சொல்லிட்டு இங்கே யாருன்னா ஓட்டு வாங்கிட முடியுமா? அப்போ அவர்களுக்கு அண்ணாதுரை ஒரு கெடு வாய்ப்பாக 2 ஆண்டு தான் இருந்தார் அரசியலில். அதனால் அதை பற்றி நம்ம அவங்க அதை பற்றி பேசுவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்போ யாரை சொல்ல முடியும்னா யாரையுமே அவங்க சொல்லுவதற்கு இல்லை. அதனால தான் 18 ஆண்டு காலம் பகையில் இருந்த பெரியார் ஏதோ தங்கள் கட்சிக்கானவர் போல காட்டுகிற முயற்சியை திமுக செய்கிறது. அப்போ திமுக என்ன நினைக்குதுன்னா, பெரியாரோட இதுவை நம்ம காப்பாற்றி வச்சுக்கிட்டோமா, அந்த கோட்பாடு சரின்னு காப்பாற்றி வச்சுக்கிட்டோம்னா அதன் பின்னால் போல நம்ம போய் நம்ம அதன் பின்பாக நம்ம ஒளிந்து கொள்ளலாம் என்கிற அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் பெரியாரை காப்பாற்ற முயற்சி பண்ணுது, பெரியாருடைய கோட்பாடுகளை காப்பாற்ற முயற்சி பண்ணுது. நான் ஒன்னே ஒன்று தான் கேட்பேன், சனாதனத்தை பற்றி யாரும் பேசக்கூடாது என்று பாஜக சொல்வதற்கும் பெரியாரியத்தை பற்றி யாரும் பேசிவிடக்கூடாது, புனிதத்தன்மை கெட்டுவிடும் என்று திமுக சொல்வதற்கும் வித்தியாசம் இல்லை. எந்த கோட்பாடுகளையும் விமர்சிக்கிற உரிமை இருக்கிறது தான் அது சரியான ஜனநாயகம், அது அந்த கோட்பாட்டுக்கும் நல்லது. அப்போ ஏன் இதை இவங்க இப்படி தாங்கி பிடிக்கிறாங்க, ஏன் இதை காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்கன்னு நீங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அது திமுகவிற்கு இருக்கிற ஒரே ஒற்றை வாய்ப்பு. அதுவும் இல்லைன்னா இன்னைக்கு திமுக யாரும் முன்மாதிரியாக காட்டிக்கொள்ள முடியாது. ஆனால் இதே திமுக தான் 1949 தொடங்கி 1967 வரைக்கும் பெரியாரை வசைப்பாடி ஒழித்தது. இந்த கிழவனை இன்னும் ஏன் கைது பண்ணலை அப்படின்னு ஐயா கருணாநிதி அவர்கள் சட்டமன்றத்தில் கேட்டது இருக்குது. அவர் வந்து பொதுவெளியில் இந்த குண்டர் சட்டத்தில் ஏன் கைது பண்ணலன்னு கேட்டது இருக்குது, பொதுவெளிகளில் பேசுறது இருக்குது. அவர் திமுக காரர்கள் வந்து வாக்குக்காக என் மனைவியை கூட கொடுத்துருவாங்க அப்படின்னு ஐயா பெரியார் பேசுறது இருக்குது. திமுக வந்து திமுக சேர்ந்த வேசி மகன்கள் என்று ஐயா பெரியார் அவர்கள் பேசியது இருக்குது. இப்படி 100 விஷயம் இருக்குது. ஆனால் இவ்வளவு முரண்களுக்கு இருந்தோம். ஏன் வந்து உங்களுக்கு திமுக வந்து பெரியாரிசத்தை காப்பாற்றணும்னா கோட்பாட்டின் மேல் இருக்கிற அதில் அது கவர்ச்சி இல்லை. ஏன்னா கோட்பாட்டின் மேலே கவர்ச்சி இருந்தால் எந்த கோட்பாட்டை திமுக தாங்கி பிடித்ததுன்னு கேள்வி இருக்கு. அப்படின்னா வேங்க வயலில் ஏன் இந்த சிக்கல் நடக்குது? மேல்மா இதில் வந்து கோவில் ஏன் மூடப்படுது? இது ஏன் ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட பெண்மணி சமைத்து போட்டார் என்பதற்காக ஒரு பள்ளிக்கூடத்திலிருந்து அந்த பிள்ளைகள் சாப்பிட மாட்டேன் என்று சொன்னபொழுது ஏன் அந்த பெண்மணி இடமாற்றம் பட்டார்? மாறா அந்த சமூக புரட்சி அங்கே உண்டு பண்ணாமல் நாங்கள் வைக்கத்தில் போய் நடக்கிறதுக்கு இடம் தேடி கொடுத்தோம், கோயில் வீதியில் சாதாரண நடக்க நாங்கள் வழி தேடி கொடுத்தோம், அதை ஒரு போராட்டமாக எடுத்தோன்னு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் செய்தா பீற்றிக் கொள்கிற நீங்கள் உங்கள் ஆட்சியில், உங்கள் ஆட்சியின் கீழே இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில், உங்கள் நிர்வாகத்தின் கீழே இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒரு பெண்மணி தாழ்த்தப்பட்டவர்களுக்காக அவர் சமைக்கிற சாப்பாட்டை நான் சாப்பிட மாட்டேன்னு பிள்ளைங்க சொல்லி நிறுத்திக்கிட்டா அதற்கு கண்ட தீர்வு என்ன? அந்த பெண்ணை இடமாற்றம் செய்து மேல் சாதிக்காரங்க ஒருத்தரை போட்டு சமைக்க செய்வது தான் தீர்வு. அப்போ இதில் எது உண்மை? வேங்கை வயலில் இன்னை வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. மேல்பாதி கிராமத்தில் கோவில் மூடப்படுது. அந்த சாதிக்காரன் வந்து கும்பிட்டா நான் போய் அங்கே கும்பிட மாட்டேன், கோவிலை மூடுனா நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. நீதிமன்றம் கோவிலை திறந்து ரெண்டு பேருக்கும் கும்பிடத்துக்கு வழி பண்ணுன்னு சொன்னால் அதற்கு இவர்கள் சொல்லுகிற பதில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும். அப்போ வைக்கம்ல இது சொல்லுகிறது நீங்கள் எப்படி பீத்திக்க முடியும்? 100 வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோட்பாட்டை நீங்கள் கடைபிடித்தவர்களாக இருந்தால் இதை இங்கே நீங்கள் செயல்படுத்துங்களா? அப்போ இவர்கள் வந்து போலி கோட்பாட்டுவாதிகள். அப்போ ஏதோ ஒரு காரணம் வேணும், அதற்காக பெரியாரை காப்பாற்றி பிடித்து கொள்ள முயற்சி செய்கிறார்களே தவிர உண்மையில் அவர்களுக்கு எந்த கோட்பாடும் கிடையாது, எந்த நியாயமும் தர்மமும் கிடையாது. அவதூறுகளின் உச்சம் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். அதற்கு இப்போ சமீபமாக வந்து மவுத் பீஸாக மாறி இருக்கிறது கோவை ராமகிருஷ்ணன் அவர்களும் திருமுருகன் காந்தி அவர்களும். அப்படி தான் இன்றைக்கி நேர்காணல் கொடுத்துருக்காங்க, இன்றைக்கி ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. அதில் அவர்கள் பேசுகிற திமுகவை காப்பாற்றி பாந்தமாக பேசுறதுலேருந்து தெரியுது அவர்கள் திமுகவின் அடிவருடிகள், கைகூலிகள் என்று.
இப்போ இந்த பெரியார் எதிர்ப்பு சர்ச்சையை சீமான் அவர்கள் கையில் எடுத்தது, திமுகவை விட்டுருங்க, பெரியார் ஆதரவாளர்களையும் விட்டுருங்க, மக்களிடம் நீங்க இப்போ போய் நின்று இருக்கீங்க. முதல் தேர்தலா இந்த பெரியார் எதிர்ப்புக்கு அடுத்து முதல் தேர்தலா நீங்க ஈரோட சந்திக்கிறீங்க இல்லைங்களா? இங்க ஏதாவது மக்கள் உங்களுக்கு ஏதாவது எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களா?
பெரியார் இருந்த காலத்திலேயே பெரியார் ஆதரித்த கட்சிகள் எல்லாம் வென்றதா சரித்திரம் இல்லை. பெரியார் இருந்த காலத்திலேயே பெரியார் இந்த நபருக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொன்ன பிறகு அன்னைக்கு 1967 பெரியார் சொன்னது காமராஜருக்கு ஓட்டு போட சொல்லி, திமுகவிற்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு அவர் கேன்வாஸ் பண்ணார். அதுதான் அவருடைய பரப்புரையாக இருந்தது. ஆனால் அதையெல்லாம் ஒன்றுமே இல்லை, அதை ஏற்கவே முடியாதுன்ற காரணத்தினால்தானே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அன்னைக்கு தேதியில் ஓட்டு போட்டாங்க. பெரியார் இருந்தபொழுது அவர் சொல்லியே நடக்காது, அவரை பற்றி பேசுவதால் 50 ஆண்டு கழித்து நடக்கும் என்பது அது வந்து மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுகிறது. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அது ஒரு சித்தாந்த போர், அதை தொடர்ச்சியாக செய்ய வேண்டியது. சரி என்று அவங்க நிறுவட்டும், சரி இல்லைன்னு நம்ம நிறுவோம், எது சரின்னு மக்கள் முடிவு பண்ணுவோம். அது கோட்பாட்டு அளவில். ஆனால் இது வந்து எல்லா நேரமும் மக்களை பாதிக்குமா வாக்கு வங்கி அரசியல்னா? அது நான் ஒரு அரசியலை பார்க்கிறோன்னா அதற்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. மக்கள் என்ன பார்ப்பாங்க, அவர்களுடைய அன்றாட பிரச்சனை என்ன அப்படின்னு தான் பார்ப்பாங்க. கோட்பாட்டியல்ல பெரும்பான்மையானவங்க வாக்களிக்கிற காலம் இன்னும் வரல. அதுக்கு இன்னும் அரசியல் படுத்த வேண்டியது, இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்குது. ஆனால் இன்றைய தேதிக்கு அப்படி இல்லை. அப்போ அதையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. திமுக எவ்வளோ ஊழலை பண்ணுது, எவ்வளோ இங்கே எவ்வளோ சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இருக்குது, இங்கே அவங்க சொல்கிற சோகால்டு சமூக நீதி, பெண்ணிய விடுதலை இருக்கா, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? அப்படி இருந்தால் அண்ணா யூனிவர்சிட்டியில் ஏன் இப்படி நடக்குது? இங்கே சமூக நீதி இருக்குன்னா தாழ்த்தப்பட்டவர்கள் ஏன் இவ்வளவு மோசமாக நடத்தப்படுகிறார்கள்? ஏன் அவர்கள் குடிக்கிற இடங்களில் மலம் கரைக்கப்படு, குடிக்கிற தண்ணீர் தொட்டியில் மலம் கரைக்கப்படுகிறது? ஏன் அவர்கள் கும்பிடுகிற கோவில்கள் மூடப்படுகின்றன? இந்த எல்லா கேள்வியும் தொடர்ச்சி அந்த சமூகம் சார்ந்தவங்களுக்கு எழுந்துகிட்டே இருக்கும்ல.
கண்டிப்பா.
இதே சமூகத்தை சார்ந்தவங்க ஈரோட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த கேள்வி எழும்ல, ஈரோட்டில் இருக்கிற பெண்களுக்கு எழும்ல, இங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் என்ன இவங்க ஆட்சி பண்ணுறாங்கன்னு எழும்ல. அப்போ அந்த அதிருப்திகளுக்கு, அதை வேண்டாம் என்று நினைக்கிறவங்களுக்கு, திமுகவை தண்டிக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்களுக்கு அப்போ ஒரு வாய்ப்பாக வந்து இது நாம் தமிழர் கட்சி தான் அமையும். இப்போ அந்த விதத்தில் தான் வாக்கு அமையுமே தவிர, வாக்கு பதிவு அமையுமே தவிர இதுக்கும் அதுக்கும் துளியும் பாதிப்பு இல்லை என்று நான் கருதுகிறேன். இதுவே ஒருவேளை இருந்தால் அது ஒரு சேலஞ்சுன்னு நான் நினைக்கிறேன். இல்லை அப்படி நிறுவ வேண்டிய பொறுப்பு தேவை நாம் தமிழருக்கு, அதை நிறுவி காட்டுன்றேன். இப்போ எடுத்ததை விட பல மடங்கு வாக்கு எடுத்து காமிச்சிரும் நான் சொல்கிறேன். அப்படி பெரியாரோட கோட்பாடு பேசி தரணும்னா அது நம்ம தேர்தல் முடிவுகளில் பார்ப்போன்றேன். இப்போ அதை நம்ம அப்படி இல்லை, பொலிட்டிக்கல் அரசியல் அறிவியல் படி அப்படி இல்லை அப்படின்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இருந்தால் அதை மாற்றிக்க வேண்டிய கடமை தேவை நாம் தமிழருக்கு, அதை செய்து காட்டும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இப்ப இறுதியா ஒரே ஒரு கேள்வி சார், என்னன்னா தேர்தலினுடைய அந்த பறக்கும் படை வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைபட்சமா செயல்படுது அப்படின்னு மக்களே வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பிஜேபியா இருக்கட்டும் ஏடிஎம்கேவா இருக்கட்டும், அவங்க வந்து ஈரோடு கிழக்குல போட்டியிடாதது காரணமே பணம் வந்து ஆளும் கட்சியினர் மூலியமா விளையாடும் அப்படின்னு வெளிப்படையா சொல்லிட்டாங்க ஸ்டேட்மெண்ட்டை. அப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் தனித்து போட்டியிடுறாரு, பணம் கொடுக்காமல் வாக்குகளை பெற போறாரு அப்படின்னும் போது 2026 தேர்தலுக்கு இது ஒரு அடித்தளமா பயன்படுத்துறாரா?
2026 தேர்தலுக்கு இது அடித்தளம்னு சொல்லலாம். ஆனால் இந்த பேட்டர்னில் தான் வந்து உங்களுக்கு பொது தேர்தல் எப்பயுமே வாக்களிப்பு இருக்காது. எப்பயுமே உங்களுக்கு இடைத்தேர்தலுக்கு ஒரு விதமாக வாக்களிப்பாங்க மக்கள். வந்து எம்பி எலெக்ஷனுக்கு ஒரு மாதிரி, எம்எல்ஏ ஜெனரல் அசம்பிளிக்கு பொது தேர்தலுக்கு ஒரு மாதிரி, இடைத்தேர்தலுக்கு ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க. ஆனால் இந்த களத்தில் நம்ம வந்து மற்ற யாரும் இல்லாத நேரத்தில் நிறைய செய்திகளை நம்ம பேசிட முடியும். எந்த இடைஞ்சலும் இல்லாமல் ஒரு பெரிய செய்திகளை, திமுக பற்றிய மோசமான நடவடிக்கைகளை, திமுகவின் ஊழலை, திமுக இந்த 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 1000 ரூபாய் கொடுக்குறன்ற பெருமையில் இந்த 2-3 ஆட்சி காலத்தில் வாங்கியிருக்கிற கிட்டத்தட்ட 2.5 லட்சம் கோடி ரூபாய் கடனை, இதனால் நம்ம பின்னால் அடையக்கூடிய கஷ்டங்களை, தொடர்ச்சியான இந்த மின்கட்டண உயர்வை, நூல் விலை உயர்வு, இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அந்த தொகுதி சார்ந்த சிக்கல்களாகவும் சரி, பொதுவாக மக்களை பாதிக்கிற சிக்கல்களாகவும் சரி, இதையெல்லாம் பேசுவதற்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு அப்படிதான் நான் பார்க்குறேன். இதை இது வெறுமனே வந்து ஒரு இடைத்தேர்தல் அப்படின்றத நான் பார்க்க விரும்பலை. ஒரு இடைத்தேர்தல் காரணமாக வச்சு இது தமிழகம் முழுவதும் செய்யப்படுகிற பரப்புரை கருத்தாக்கமாக தான் நான் பார்க்குறேன். இப்போ அந்த விதத்தில் இது ஒரு பெரிய பணி தான். இது ஒரு தொகுதிக்கான வேலை இல்லை. ஆனால் இது ஒரு ட்ரெண்ட். இதை எப்படி இதை கொண்டு போக போகிறாங்க, எவ்வளோ தூரம் மக்கள் வந்து நாம் தமிழர் நோக்கி வாக்களிக்கிறாங்க, இப்போ மற்ற கட்சிகள் இல்லாதனால எப்படி இதை வாக்களிக்கிறாங்கன்னு சேர்ந்து நம்ம புரிந்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக நான் இதை கருதுறேன்.
கண்டிப்பா சார், ஈரோடு கிழக்கு தேர்தலினுடைய களத்தை பற்றியும் நாம் தமிழர் கட்சி அங்கே மேற்கொள்ள வேண்டிய அந்த முயற்சிகள் பற்றியும் ரொம்ப அழகா சொன்னீங்க. ரொம்ப நன்றி.